Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓவனே இல்லாமல் நம்ம வீட்டில் செய்கிற பாத்திரத்தை வச்சு சூப்பரான ஸ்பாஞ்ச் கேக் செய்ய போகிறோம். அதுவும் சாக்லேட் கேக் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு கப் அளவுக்கு சீனியை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க மிக்சி ஜாரில் போட்டு. ஒரு கப்பு மைதாவை சலிச்சிக்கலாம். கால் கப்பு கோகோ பவுட்ரு சலிச்சிக்கலாம். அரை ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு சலிச்சிக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ரெண்டு மூணு தடவை நல்லா சலிச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்கள் வீட்டில் மூணே முட்டை தான் இருந்துச்சு. அதை வச்சு தான் இந்த கேக்கு செய்ய போகிறேன். மூணு முட்டையை உடச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துச்சு, அதால் நல்லா அப்படியே ஸ்மூத் பேஸ்ட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் விஸ்கு வச்சு கூட நல்லா அடிச்சிங்கன்னா இந்த மாதிரியே கிடைக்கும். முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பவுடர் பண்ண சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அடிக்கணும். இந்த மாதிரி சுகரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு பட்டர் ரேஞ்சுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் பிறந்த நாள், கல்யாணம், ஏதாச்சும் ஒரு விசேஷம்னா கேக்கு வெட்டணுன்னா உடனே பேக்கரிக்கு போவோம். அந்த மாதிரி இனிமேல் செய்ய வேணாங்க. நம்ம வீட்டில் நம்ம சமையல் செய்கிற பாத்திரத்தில் உடனே ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம கேக்கு செஞ்சு முடிச்சிடலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுப்படி நீங்கள் பெரிய கேக்கோ சின்ன கேக்கோ அந்த அளவுப்படி மாவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுப்படி கேக்கு செஞ்சிங்கன்னா நீங்கள் எங்கே ஓவன் வாங்குனீங்க, எப்போ வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். உங்களை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்பட்டு போவாங்க. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். நல்லா அப்படியே அதை பாருங்கள், வெண்ணெய் மாதிரி அப்படியே பூத்து வருது பாருங்கள். முக்கியமாக நம்ம சொல்லும்போது இந்த உளுந்து மாவுலாம் அரைக்கும் போது அப்படியே ப்ளஃபியாக வரும். இந்த பக்குவம் வந்ததும் நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணணுன்னா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸ்பூனோ போர்க்கோ இல்லை விஸ்கு ஏதாச்சும் ஒன்று எடுத்து அந்த மாவை சேர்த்து அப்படியே மெதுவாக ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தான் கேக் வந்து சும்மா ஸ்பாஞ்ச் மாதிரி சூப்பராக வரும். இனிமேல் நம்ம கேக்கு வாங்கணுன்னா பேக்கரிக்கெலாம் போக வேணாம். நம்ம வீட்லேயே ஒரு அரை மணி நேரத்தில் நான் சொல்கிற அளவுப்படி நான் சொல்கிற பொருளெல்லாம் சேர்த்து நீங்கள் ஸ்பாஞ்ச் கேக்கு செய்ய முடியும். உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு பிறந்த நாள்னாலும் நீங்களே செஞ்சிடலாம். அவ்வளோ அழகாக வரும். நம்மளுக்கு ஓவனே தேவையில்லைங்க. நம்ம சமையல் செய்கிறோம்ல பாத்திரம், அந்த பாத்திரத்தை வச்சாலே போதும். ஒரு ஸ்டாண்டு, அந்த பாத்திரம், ஒரு மூடி, அவ்வளோதான். நம்ம ஓவன் ரெடி ஆகிடும். நான் வீடியோவில் காட்டிருக்கேன் பாருங்கள், அதுதான் நம்மளோட ஓவன். உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி ஓவன் நிறையா இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ரெண்டு ஸ்பூன் மில்க் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பேட்டர் தயாராகிடும். இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க, அந்த அளவுக்கு அட்டகாசமாக வரும். முத முதல்ல செய்கிறவங்களுக்கு சூப்பராக வரும். இந்த அளவை டபுளாக ட்ரிபுளாக சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு பெரிய கேக்கு கிடைக்கும். பேக்கரிக்கு போயிட்டு அதிக செலவு பண்ணி கேக்கு வாங்க வேணாம். விப்பட் க்ரீமும் கடையில் விற்கிது. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேக்கு மேலே தடவிட்டிங்கன்னா க்ரீம் கேக்கும் தயாராகிடும். யூடியூப்பில் அழகாக சொல்லி தந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் க்ரீம் பூசி அழகாக கட் பண்ணலாம். முதல்ல இந்த மாதிரி கேக் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்த்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா க்ரீம் தடவுறது எப்படின்ட்டு பார்த்துக்கங்க, சுலபமாக வரும். நான் இது வரைக்கும் வெண்ணிலா கேக்கெலாம் செஞ்சுருக்கேன். ஆனால் சாக்லேட் கேக்கு செய்கிறது இதுதான் முதல் தடவை. ஈஸியாக வந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கேக்கு மாவு தயாரானதும் இது ஒரு ஓரமாக வச்சுட்டு கேக்கு டின்னில் பட்டர் இல்லை ஆயில் இதை ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. இதில் பட்டர் பேப்பர் கூட நல்லா கட் பண்ணி அதில் வச்சுக்கலாம். ஆனால் நான் எதுவுமே சேர்க்கலை. இப்போ கேக்கு டின்னில் மாவை நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு தடவை அப்படியே தட்டி விடுங்க. அதில் உள்ள பபுள்ஸ்லாம் அடங்கும். இதுதாங்க நம்ம ஓவன். நான் குழம்பு சாம்பார் வைக்கிற ஒரு பாத்திரம், அதாவது குண்டான் தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு ஹை லெவலில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேன். அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கிட்டேன். அதில் மாவு ஊற்றி வச்சுருக்கிற கேக்கு டின்னை வச்சு அது மேலே மூடி போட்டுட்டேன். மூடி போட்டு அந்த தட்டு மேலே ஒரு இஞ்சி பூண்டு இடிக்கிற உரலை வச்சு நல்லா வெளியே ஆவி போகாத வரைக்கும் அழுத்தி வச்சுட்டேன். அவ்வளோதான். ஒரு அஞ் அரை மணி நேரம் இல்லை இருபது நிமிஷமே போதும். அது அந்த பாத்திரம் சீக்கிரம் சூடாயிடும். கேக்கும் தயாராகிடுச்சு. இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கேக்கு டின்னை எடுத்து இந்த மாதிரி கத்தியால் அப்படியே நீக்குனிங்கன்னா கேக்கு சூப்பராக வெளியே வந்துடும். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். கேக்கை டின்னுலேருந்து எடுத்து ரிமூவ் பண்ணதுமே நான் கேமரா ஆஃப் பண்ண மறந்துட்டேன். ஆனில் தான் இருந்திருக்கு. உண்மையாமே சொல்கிறேங்க, நான் வந்து கேக்கு எடுத்ததுமே ஒரு அஞ்சே நிமிஷம் தான் கட் பண்ணி எனக்கு ரெண்டு பீஸு, என் பையனுக்கு ஒரு பீஸு, என் பொண்ணுக்கு ரெண்டு பீஸு எடுத்துக்கிட்டு மிச்சத்தை பாஞ்சலாயாவுக்கு ரெண்டு பீஸ் எடுத்து அப்படியே ஒரு அஞ்சே நிமிஷத்தில் காலி பண்ணிட்டேன். உண்மையாக தாங்க. சுகரும் அதிகமாக நான் சேர்க்கலையா, டேஸ்ட்டு அவ்வளோ அபாரமாக இருந்துச்சு சாப்பிட. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் ஏதாச்சும் விசேஷம்னா நீங்கள் பேக்கரியில் வாங்க வேணாம். இந்த மாதிரி அளவு வச்சு கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சூப்பராகவே வரும்.
நம்ம ஓவனே வாங்காமல் சிம்பிளான முறையில் நம்ம சமைக்கிற பாத்திரத்தை வச்சு கேக்கு சூப்பராக தயார் பண்ணிட்டோம். இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் எல்லாருக்கும் கொடுத்து அவங்க பாராட்ட பெறுங்க. அவ்வளோதாங்க, அஞ்சே நிமிஷத்தில் எல்லாருமே காலி பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் இன்றைக்கும் நான் செய்யலான்னு இன்றைக்கி வெனிலா கேக் செய்யலான்ட்டு இருக்கேன். எப்படி வருதுன்ட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.